இன்றைக்கி நம்மளோட வேலை 200 கிலோ கடலை எடுத்துகிட்டு போயிட்டு எண்ணெய் ஆடி எடுத்துகிட்டு வரணும். அதோட ப்ராசஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. இதுதான் வந்து மிஷினு. கடலையை உரித்து போட்டோம்னா இதில் எண்ணெயாக வெளியே வரும். மரச்செக்கு தான் இது. இது வந்து பொட்டு அடிக்கிற மிஷின் பக்கத்தில் இருக்கிறது. மேலே வந்து கடலையை நம்ம இந்த மாதிரி கொட்டி விட்டோம்னா கடலை தனியாக பொட்டு தனியாக வந்து வெளியே விழுந்துடும். அதோட ப்ராசஸ் தான் இங்கே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செக்கில் கொண்டு வந்து நம்ம கொட்டிடணும். அளந்து பார்ப்பாங்க அவங்களும் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு செக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 கிலோ போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே போட்டால் எண்ணெய் வந்து பீச்சு வெளியே அடிச்சிடும். அப்படி சுற்றிட்டே இருக்கும்போது புண்ணாக்கு ஒன் சைடு ஆகும்போது எண்ணெய் வந்து வெளியே விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதுனால இவங்க வந்து ஒரு 25 கிலோ தான் போடுறாங்க. பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே எண்ணெய் தான். இதுதான் மரச்செக்கு. கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது என்ன மரம்னு தெரியல, அவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க. மேலே இருக்கிறது வந்து இந்த ஆலாக்கு, அதுதான் சுற்றிட்டு வருது ஃபுல்லாகவே. இப்போ நம்ம கடலையை போட்டிருக்காங்க. கடலை மட்டும் டேரெக்டாக போட்டால் எண்ணெய் வந்துருமான்னு கேட்டால் இல்லை, அதுக்கு தண்ணியை ஊற்றணுமா. அதாவது வந்து ஒரு செக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு 600 மில்லி சம்திங் வந்து தண்ணி தெளித்து விடுறாங்க. தண்ணி தெளித்தா தான் வந்து அது எண்ணெயாக மாறுது, இல்லைன்னா அது வந்து பவுடராக தான் பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நண்பர்களே, அது உண்மை தான். இந்த மாதிரி லைட்டாக தள்ளிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் இந்த மாதிரி தள்ளி விட்டால் தான் அது வந்து எண்ணெய் வரும். எண்ணெய் எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா கீழே வந்து மரச்செக்குலேயே வந்து கீழே போய் சேர்ந்துடும். அது அங்கேருந்து வந்து ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு எடுத்து கொடுப்பாங்க எண்ணெய். இதுதான் ப்ராசஸ்ஸு. நமக்கு வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. அதாவது வந்து 200 கிலோ பொட்டு உரிக்காத கடலைக்கு வந்து இவ்வளோ தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடலை நல்லா தரமாக இருந்துச்சுன்னா இன்னொரு 10லேருந்து ஒரு 15 கிலோ சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து என்றைக்கும் இந்த மாதிரி செக் ஆடுறதுக்கு வந்து கடலை பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு, அதாவது வந்து சிப்பி கொட்டையாக தான் அதிகமாக நம்ம எடுத்துகிட்டு வருவோம். நல்ல கொட்டைங்களெல்லாம் வந்து விதைக்கு வச்சுப்போம். மற்ற யூசேஜுக்கு பக்கத்தில் யாருன்னா போடுறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம கொடுத்துருவோம். இவங்க வந்து ஒரிஜினல் கடலை எண்ணெயும் சேலும் பண்ணுறாரு. அது மார்க்கெட் ரேட்டை விட இவங்க வந்து டைரெக்டாக இந்த மாதிரி செக் ஆடுற இடத்துக்கு வந்து வாங்கினோம்னா அவங்க கம்மியாகவும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இங்கே தேங்காயாவும் வந்து ஆட்டி கொடுக்குறாங்க, தேங்காய் எண்ணெயும். ஆனால் அது வந்து மரச்செக்கு கிடையாது, அது மிஷின் தான் போட்டு ஆட்டி கொடுக்குறாங்க. கடலை மட்டும் இவங்க வந்து மரச்செக்கில் போட்டு ஆட்டி நமக்கு வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இதோட புண்ணாக்கும் நம்ம தேவையில்லைன்னு சொன்னால் அவங்க எடுத்துக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் எண்ணெய் வெளியே வர்ற இடம். ஒன்ஸு ஆடினாங்கன்னா அதுலேருந்து நமக்கு ஒரு 8லேருந்து 7 கிலோ சம்திங், அதாவது வந்து ஒரு 9 லிட்டர் சம்திங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு வந்து அப்படி தான் வந்துச்சு. கடலை நல்லா தரமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் இது நம்ம எடுத்த உடனே டேரெக்டாக யூஸ் பண்ணலாமான்னா ஒரு 2-3 நாள் வந்து தெளிய வைக்கணும். அதாவது வந்து வெயிலில் வைப்பாங்க. இந்த ஃபுல்லாக பியூராக வந்து மஞ்சள் கலரில் தான் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வரும். வெயிலில் வச்சதுக்கப்புறமா தான் அதோட கலர் வந்து கொஞ்சமாக லைட்டாக மாறுது. நமக்கு வந்து ஒரு செக்குக்கு பாருங்கள் இவ்வளோ தான் வந்துட்டுருக்கு. இன்னும் இந்த மாதிரி தான் வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க. இதுதான் மரச்செக்கும் கூட. எங்கள் ஊர்லலாம் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா மாடு வச்சு தான் மாடுல தான் செக்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போயிட்டு நியூ டெக்னாலஜியில் இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜியில் நிறைய மிஷின்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் வந்து இப்போ எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மிஷினை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த மிஷின் புதுசாக வந்திருக்கிற மிஷின் யாரும் இன்ஸ்டால் பண்ணலை. பண்ணியிருந்தால் அதோட ஒரு வீடியோ கிளிப்பும் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. புண்ணாக்கெல்லாம் இந்த மாதிரி தான் மாட்டுக்கு மிஷின், அதுவும் ரொம்ப டைட்டாக தான் மாட்டுது. கடப்பாரை வச்சு தான் வெளியவே எடுக்கிறாங்க அவங்க. அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ஒட்டி இருக்குது. நமக்கு புண்ணாக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ரிட்டர்ன் எடுத்துக்கவும் எடுத்துக்கிறாங்க புண்ணாக்கை. நம்ம தேவை ஒருவேளை ஆடு மாடு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளே கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா புண்ணாக்குங்களும் நிறைய மிக்சிங்கெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க வந்து டைரெக்டாக நம்ம கிட்டேருந்து வாங்கி இந்த மாதிரி ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து டைரெக்டாக கொடுத்துட்றாங்க. இனி வந்து நம்ம யாருக்கும் கொடுக்க தேவையில்ல. ஏன்னா நம்மளும் மாடு வாங்க போகிறோம், அதுக்காக நம்மளே எடுத்துக்கிட்டோம். நமக்கு வந்து 200 கிலோவுக்கு எத்தனை லிட்டர் எண்ணெய் வந்துச்சுன்னா அரௌண்ட் வந்து ஒரு 20 லிட்டரு, 20 ப்ளஸ் ஒரு 10, ஒரு 25 லிட்டர் சம்திங் வந்து நமக்கு எண்ணெய் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறமா புண்ணாக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா புண்ணாக்கு ஒரு 34 கிலோ வந்துச்சு நமக்கு புண்ணாக்கு. புண்ணாக்கு இன்றைக்கி கிலோ எவ்வளோ போகுதுன்னா ஒரு 30, 40 ரூபா சம்திங் போகுதுன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு கிலோ. நம்ம எடுத்துக்கிட்டோம் எல்லா புண்ணாக்கும். அப்படி நமக்கு தேவையில்லை அப்படின்னாக்கா இவங்களும் எடுத்துக்குவாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்களுக்கான டைமிங் எவ்வளோ ஆச்சோ, ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ, இல்லை ஒரு செக்குக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்குறாங்க. நம்ம அந்த பணத்தை கொடுத்துட வேண்டியதான். 200 ரூபாய் என்னவோ வாங்குறாங்க ஒரு செக்குக்குன்னு நினைக்கிறேன் நம்ம ஊரில். அவ்வளோதான் கொடுத்தேன். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.